ஒரு சொட்டு கூட எண்ணெய் இல்லாமல் நைட்டு வரைக்கும் சாஃப்டாக இருக்கக்கூடிய சப்பாத்தி, அதாவது நார்த் இண்டியன்ஸ்லாம் எப்படி செய்வாங்க, அதாவது அந்த சப்பாத்தி மேக் பண்ணும்போது ஒரு சொட்டு கூட எண்ணெயே நம்ம யூஸ் பண்ணாமல் ஒரு சப்பாத்தி. இது வந்து எனக்கு ஒரு அக்கா சொல்லி கொடுத்தாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? மாவு வந்து அதுக்கு மாவு ரெடி பண்ணணும். டோ ரெடி பண்ணும்போது தேவையான அளவு கோதுமை மாவு, அதுக்கு இப்போ ஒரு கப் எடுத்தோன்னா அதுக்கு ஹாஃப் கப் வந்து தண்ணி எடுப்போம். ஒரு கடாயை அடுப்பில் காய வச்சு கை பொறுக்கிற அளவுக்கு அதை வந்து தண்ணியை வந்து சூடுபடுத்தி நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கிற மாவு தண்ணியில் வந்து உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு கரைஞ்ச உடனே, உப்பு கரைஞ்ச உடனே தேவையான அளவு எடுத்து வைத்திருக்கிற மாவை போட்டு அந்த கை பொறுக்கிற மாதிரி சூடில் உள்ள அந்த மாவை நல்லா கிளறி ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சிடணும். மூடி வச்சு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் சூடெல்லாம் ஆறின உடனே நம்ம கையிலையே அந்த மாவை வந்து சப்பாத்தி பதத்துக்கு மாவை தேய்க்கணும். மாவை நல்லா உருட்டி நம்ம தேய்ச்சோன்னா அதை கை பொறுக்கிற சூடு அளவுக்கு மாவு நல்லா வெந்து கொஞ்சம் சாஃப்டாக வந்திருக்கும். அதுக்கப்புறம் சாஃப்ட் வேறு நீங்கள் அதுக்கு வேறு எண்ணெயோ பாலோ எதுவுமே ஊற்ற தேவையில்லை. அதை வந்து உங்களுக்கு எவ்வளோ டைம் கிடைக்குதோ அவ்வளோ நேரம் வரும். நீங்கள் ரெஸ்ட்டில் விட்டுட்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ரெஸ்ட்டில் விட்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அது வந்து நல்லா புஸ் புஸ்ன்னு வரும். அப்போ அதுக்கப்புறம் அந்த மாவை எடுத்து நம்ம சப்பாத்தி கல்லில் வச்சு சப்பாத்தி வந்து திரட்டணும். சப்பாத்தி வந்து ஒவ்வொன்றா வந்து எடுத்து நம்ம எப்படி திரட்டுவோமோ அப்போ இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மாவு தூவிக்கலாம். இது மாவு தூவாமலும் இந்த வந்து நம்ம செய்யலாம். ஏன்னா மாவு வந்து சப்பாத்தி மாவு வந்து நல்லா வெந்திருக்கு, அதனால நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து நீங்கள் வந்து சப்பாத்தி ரவுண்டாக உருட்டணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் உருட்டிக்கோங்க. எனக்கு ரவுண்டாக வராது, அதனால நான் ஷேப் பண்ணுறதுக்காக அந்த டிஃபன் பாக்ஸ் சின்னதாக வச்சு வச்சு நான் அதை ஷேப் பண்ணி சப்பாத்தி மாதிரி சுட்டேன். அதே மாதிரி அந்த சப்பாத்தி மாவை நீங்கள் எண்ணெயெல்லாம் வச்சு அதை திரட்டுனீங்கன்னா கையில் நீங்கள் எடுக்க முடியாது. ஆனால் இது வந்து நம்ம சுடுதண்ணிலே வேக வச்சு எண்ணெய் இல்லாமல் நம்ம பிணைஞ்சதுனால இதை வந்து கையிலே எடுத்து நீங்கள் சுட்டுக்கலாம். ஒரு சொட்டு எண்ணெய் கூட நீங்கள் தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கிட்ஸுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா தோசைக்கல்லில் போடும்போது 2 to 3 drops எண்ணெய் இல்லைன்னா நெய், பட்டர் உங்களுக்கு தேவைன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நான் எதுவுமே அப்ளை பண்ணல. அப்ளை பண்ணாமலே எனக்கு ரொம்ப சாஃப்டாக வந்திருந்தது. இதை ட்ரை பண்ணுங்கள். ஆக்சுவலாக வந்து எதுவுமே டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி சப்பாத்தியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம்.
ஒரு கல்லில் 4 போட்டு போட்டு எடுத்தேன். ஏன்னா நான் ரொம்ப சின்னதாக தான் பண்ணியிருந்தேன். நீங்கள் உங்களுக்கு நேரம் வந்து கன்சியூம் ஆக பண்ணணும் அப்படின்னு இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா பெருசு பெருசாக போட்டு நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கலாம். நைட்டு வர ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. எண்ணெயே தேவையில்லை இந்த மாதிரி செய்கிறதுக்கு. ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதை வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணதுனால நைட்டுக்கும் மிச்சம் இருந்தால் நாங்கள் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கருப்பு கொண்டக்கடலை கிரேவி வச்சு அதை சர்வ் பண்ணோம். நல்லா இருந்தது. இதை ட்ரை பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள்.